வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கணும் பார்த்தீங்கன்னா அருமையான உளுந்த வடை அண்ணன் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்காப்புல. அடாடாடாடா, உளுந்த வடைக்கு ஒரு தனி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு நம்ம அண்ணன். அண்ணன் உங்க பேர் என்ன பேரு?
கங்காதரன்.
திவாகரன்.
கங்காதரன்.
கங்காதரன். கங்காதரன் உளுந்த வடை வேகல் வேற லெவலில் இருக்கு நண்பர்களே. அண்ணன் தட்டி போட்டான்னு வச்சுக்கோ, ஓட்ட வடையா. அடாடாடாடாங்க பார்த்தீங்களா? இப்போதான் அண்ணன் ஆரம்பிக்கிறாப்புல வடை போட சட்டா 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 போடுறாப்புல வருங்க. நண்பர்களே, நான் உண்மையிலேயே அண்ணன்ட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வடை சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருக்கும் வடை. இதுதாங்க உண்மையான ஒரிஜினல் உளுந்த வடை, மதுரை உது மதுரை உளுந்த வடை. எப்படி மாவு சூப்பராக கிண்டி அருமையாக சுவையான டேஸ்ட்டில் கொடுப்பாரு அண்ணன், தரமாக இருக்கும்.
பெருங்காயத்தூள்லாம் சேர்த்தோம்னா தான் அதுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கணும்.
ஆ பெருங்காயத்தூள் என்னண்ணே அந்த வாங்கினேன் எப்போ சொல்லுனேன். பெருங்காயத்தூள் சேர்க்கணுமா?
சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, புதினா, கருவேப்பிலை.
சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை பற்றி என்ன இவ்வளவும் சேர்த்துருக்காரு அண்ணன் மாஸ்டரு. நம்ம நத்த ரோட்டில் மெயின் பைப் மெயின் ரோட்லேயே இருக்க கடை பார்த்தீங்கன்னா இதான் ரோடு. இங்கனக்குள்ளேயே கடை. அண்ணன் கிட்ட ஆரம்பிச்சாப்புல. ஆ ஐயா சாமி பிரசாதம் கொடுங்க. ஆ ஹரே ராம் கிருஷ்ணாவில் பிரசாதம் வந்துருச்சு. ஆ போதுங்க போதுங்க, ரெண்டு. அடாடா ரெண்டு பிரசாதம் வந்துருச்சு. ஐயா ரொம்ப நன்றி. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. அருமையான பிரசாதம் நம்மளை பாருங்க நண்பர்களே, தேடி வந்து கொடுக்குறேன். அண்ணன் நீ ஒன்று எடுக்கணே. காலையில் விடிய காலை அருமையான பிரசாதம் நண்பர்களே. கடைக்கு வந்தேன், உளுந்த வடை வாங்கலாம்ட்டு. அப்படியே அண்ணனை ஒரு வீடியோ போட்டு அண்ணனையும் காட்டினா ஹரே ராம் கிருஷ்ணா சாமி வந்துட்டாங்க. அருமையான பிரசாதம் கொடுத்துருக்காங்க, சூப்பர். அண்ணா இதுக்கு முதல்ல என்ன வடை போட்டிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி அப்பம்.
என்னது அப்பம் போட்டுருக்கீங்களா?
அப்பம் ஆமாம்.
இந்த பாத்ரூமா அன்பர்களே பார்த்தீங்கன்னா அருமையான அப்பம் போட்டுக்காரு அண்ணன்.
ஆ
சுட சுட இருக்கு, சூப்பராக. அதை பார்க்க கலரே ஒரு வித்தியாசமாக இருக்கு பாருங்க, தரமா. ஒவ்வொரு அப்பமும் பார்த்தா ஒரு ஐம்பது அப்பம் சாப்பிடலாம் போல இருக்கு. சூப்பராக போட்டிருக்காப்புல அண்ணன். அண்ணே அப்பம் சூப்பராக இருக்கண்ணே, சைஸ் தரமாக போட்டு நிப்பாட்டி சுட சுட தரமாக இருக்குண்ணே.
ஏலக்காய், எள்ளு,
ஏலக்காய் இல்லை, அப்புறம்
மைதா மாவு, தயிர் பாக்கெட்டு,
சுத்தமான எண்ணெய் நல்லெண்ணெய். ஓகே, என்ன சுத்தமான எண்ணெய் தானே?
சுத்தமான சன்ஃப்ளவர் ஆயில்.
ஆமாம் ஆமாம், நம்பி வாங்க நம்பி வாங்க.
என்ன இருக்கு?
உளுந்த வடையும் அப்பமும் சாப்பிட்டு போங்க. அடுத்து போய் பொங்கலை பார்த்துருவோம் நம்மளே. பொங்கல் அண்ணன் இப்போ தான் நெய் பொங்கல் கிண்டிக்கிட்டு இருக்காப்புல. போய் வாங்க, உள்ள போய் பார்த்துருவோம். இவர் தான் நம்மள மாஸ்டர், இவர் பொங்கல் மாஸ்டர். பொங்கல் இட்லி. அடடடா, என்ன பொங்கல் நண்பர்களே?
வெண்பொங்கல், நெய் பொங்கல், ஒரிஜினல் நெய் பொங்கல், நெய் பொங்கல்.
வெண்பொங்கல். அடே அப்பா, நெய் பொங்கல் ஒரிஜினல். ஆஹா நண்பர்களே பார்த்தா ஒரிஜினல் நெய் பொங்கல். சார் அதில் போட்டு வியாபாரத்துக்கானே ஆவி பறக்க பறக்க நெய் பொங்கல் நண்பர்களே.
ஆமாம், வியாபாரத்துக்கு.
அடா அடா அடா, தலைவர் கிட்டத்தட்ட எனக்கு இருபது வருஷமா தெரியும். இருபது வருஷம் மாஸ்டர். நம்ம நம்ம மாசம் மாசம் பேர் மறந்து வச்சோமா சார்?
சதீஷ்குமார்.
சதீஷ்குமார்.
அட்டா அட்டா, இதை நம்ம வச்சுங்க. தக்காளி சட்னியா? பார்த்தீங்கன்னா நம்மளே எவ்வளோ அருஞ்சுவையோட வச்சிருக்காங்க. சூப்பராக தக்காளி சட்னி அரைக்க. அட்டா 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 அட்டா. மாஸ்டர், அடுத்து நம்ம சாம்பார் நாங்கண்ணா
சாம்பார் உள்ள
ரெடி ஆயிடுச்சா? எடுத்து வாங்க நண்பா, எடுத்து வாங்க.
வந்துடுவாங்க.
அதை போய் காட்டிடுவா.
ஆ காட்டுங்க.
பார்த்தீங்களா நண்பர்களே, சுட சுட சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. அட்டா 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 அட்டா, சூடான சாம்பார் நண்பர்களே, ஆவி பறக்க பறக்க ரெடி ஆகிட்டு இருக்கு நண்பர்களே. சூப்பர் சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு நம்மளே கிண்டிடுவோம். அண்ணே பொங்கல் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அட்டே அப்பா சார், நல்லா பருப்பு கிருப்பு போட்டு சூப்பராக இருக்கு. அவ்வளோ சாம்பார் பார்த்தீங்களா? தரமான சாம்பார் நம்மளே கிண்டியாச்சு நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா ஒரு நட்புக்காக போடுற வீடியோ தான். இந்த வாரம் ப்ரமோஷன் நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. அடே அப்பா, கொதிக்க கொதிக்க நல்ல அருமையான ஒரு நல்லதொரு சாம்பார் இன்னைக்கு காலையில். வாங்க அப்படியே அங்கிட்டு போய் இன்னும் வடை வடை உளுந்து விட போடுறாரு, எடுத்துறாரு பாப்பா. நானே பார்த்தீங்களா நண்பர்களே, இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இட்லி ஊற்ற போகிறாங்க. பார்த்தீங்களா, இட்லி மாவு ரெடி. ஓகே அண்ணே ஃபுல்லாக ஏற்றிட்டாப்புல. இது வியாபாரத்துக்கு தானே?
ஆமாம்.
அப்படியே சுட சுட கொடுக்குறத ஹாட் பாக்ஸில் போட்டு வைக்கிறீங்க. சூப்பர்ண்ணே. அமுக்குண்ணே அமுக்குண்ணே அமுக்கு மூணு மூணு ரைட்டு க்ளோஸ் பண்ணிட்டாப்புல. ரொம்ப சதி நண்பர்களே. சாம்பாரை போய் காமிச்சிட்டு வருங்களோ அண்ணன் வடையை போட்டு எடுத்துட்டாரியா. அப்படியா எப்படி நீட்டாக இருக்கு வடை, உளுந்த வடை. இந்த உளுந்த வடைக்கு தக்காளி சட்னியும் அப்படியே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா காலி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அண்ணன் அடுத்து ரெடி ஆகிட்டாப்புல. கொதிக்க கொதிக்க எண்ணெயெல்லாம் அடுத்து வடை போட ரெடி ஆகிட்டாப்புல. எண்ணெயை பார்த்தீங்கன்னா சுத்தமான எண்ணெய் நண்பர்களே, நம்பி வாங்க சாப்பிடுங்க. சவுண்டை பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு வருது. இது ஒரு இந்த ஒரு சவுண்டு தான் ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்பி வாங்க, சுத்தமான நல்ல எண்ணெயில் போடுறது. என்ன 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 ஆயில்னே?
Sunflower
sunflower oil. இப்படி இருந்து இப்படி இந்த நல்ல சுத்தமான எண்ணெய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கு நண்பர்களே. சும்மா போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு திண்டு விட்டு வயிற்று வலி காத்து வலின்னு சொல்லக்கூடாது. இங்கே நம்ம கடைக்கு வாங்க, சூப்பராக இருக்குது. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லொக்கேஷனு இந்த காட்டுறேன். இதுதான் நண்பர்களே கடை, நம்ம மதுரை ஸ்ரீ மீனாட்சி உணவகம். வாங்க சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க. ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான், pure veg. Okay, pure veg. நம்ம மதுரை ஸ்ரீ மீனாட்சி உணவகம் வாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க. அண்ணே கிண்ட ஆரம்பிச்சால்வ கிண்டுற ஸ்டைலே ஒரு தனியாக தான் இருக்குது. அண்ணே எனக்கு ஒரு வீட்டுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு நாலு வடை கொடுங்க. நாலு வடை பார்சல்
வாங்கிக்கோங்க.
நல்லா சூப்பராக அண்ணன் கிண்டி விட்டாப்புல. நல்லா பொன்னிறமும் வந்துருச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தோன்னு எடுக்கல. என்ன அண்ணன் மாஸ்டர் தரமாக பண்ணிட்டு இருக்காப்புல. அண்ணே நல்லா சிரினே, ஒரு சிரிப்பு சிரினே சிரினே. ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. அந்த சிரிப்புக்கு தான் அண்ணனு காசு.
மாவெல்லாம் தலை சூப்பராக கிண்டிருக்காரு அந்த கருவேப்பிலை கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு.
அடுத்து ஆமை வடை.
அடுத்து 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 ஆமை வடை போட ரெடி ஆகிட்டார் நண்பர்களே.
அடுத்து ஆமை வடை.
அண்ணா எனக்கு ஒரு நாலு வடை பார்சல்.
கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
அண்ணே எனக்கு ஒரு நாலு வடை உளுந்த வடை கட்டுங்க.
நான் வாங்கிக்கோங்க.
சரி, இது நாலு வடை வைக்கிறீங்க, சட்னி சாம்பார்லாம் இருக்குல்ல?
சட்னி சாம்பார், கார கார சட்னி, தேங்காய் சட்னி.
ஆ சட்னி சாம்பார், கார சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாம் கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நாலு வடைக்கா? இங்கே வர்றானே ஐயா. பார்த்தா எனக்கு முன்னாடி ஒரு ஐயா வாங்க நிற்க ரெடியாக நிற்கிறார் ஐயா. பார்த்தீங்களா வடையை பார்த்த மேனிக்கு
அவர் ஐயாவுக்கெல்லாம் கொடுத்தாச்சு.
சட்னி சாம்பார் நம்மளுக்கு கட்டிருக்கனே.
இந்தா வாங்கிக்கோங்க.
வேணா வடை வடை போச்சு சொல்லுவேன் முன்னாடி. பார்த்தீங்கன்னா நண்பர், ரோட்டு மேலே தான் கடை இருக்குது. நீங்கள் ரொம்ப தூரம் அலைய வேணாம், ரோட்டு மேலேயே கடை இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்களா ரோட்டு மேலேயே கடை. பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நீர்க்கதா ஐயனார் துணை கேவிஎம் நம்ம மதுரை ஸ்ரீ மீனாட்சி உணவகம். பார்த்தீங்களா இது பூராமே நம்ம கடையில் கிடைக்கும். டீ காஃபி எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. ரோட்டு மேலே கடை இருக்குது பாருங்க. பறக்கும் பாலம் மேலே நத்த மெயின் ரோட்டில் இருக்குது. நத்த மெயின் ரோட்ல இருக்கு கடை நம்ம கடை. அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே கடை பொறியாளர் நகர் பஸ் ஸ்டாப்பு தான்.
வாங்கிட்டு
லேடிஸ் காலேஜுக்கு ஜென்ஸ் காலேஜுக்கு நடுவில் இருக்குது. ஐயா வணக்கம் ஐயா. ஐயா வடை வாங்க நிற்கிறாங்க. வடை ரெடி ஆகிட்டு இருக்கு. பொங்கல் வாங்க நிற்கிறீங்களா ஐயா? ஓகே, பொங்கல் வடையெல்லாம் சூப்பராக இருக்கு நம்ம கடையில். ஓகே நண்பர்களே, ஒரு தரமான வீடியோட சந்தித்தேன். சதீஷ் புரம் எங்கே இருக்காருன்னு தெரியல, சொல்லிட்டு கிளம்புவோம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் நாலு வடை வாங்கியிருக்கோம்.
ஆமாம்
நல்லா சட்னி, அடை சாம்பார் சுட சுட சாம்பார் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சதீஷ் ப்ரோ நம்ம நண்பருங்க, அவர் ரெண்டு நாள் நண்பர். இவருக்காக தான் அந்த வீடியோ, நான் நண்பருக்காண்டி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் கிடையாது, நட்புக்காக போகிற வீடியோ நண்பர்களே. ஓகே, அவர் நம்ம ஊர் பக்கத்து ஊர் தான் அண்ணன். அவரும் எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அண்ணா நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர் இவரு. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இங்கே வேலை சூப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ணே பாய் சொல்லிடுங்க. ஓகே சதீஷ் ப்ரோ பாய் சொல்லிடுங்க. அடுத்து ஆமோடையா என்ன சொல்றீங்க? அதுவும் போட்டீங்களா? இந்தா வந்துட்டு வீடியோ எடுக்க. ஓகே சதீஷ் பாய் சொல்லுங்க. இந்த வடையை பார்த்துருவோம், ஆமோடையை பார்த்துருவோம்.
ஆமாம்.
இந்த அண்ணன் அடுத்து ஆமோட ரெடி ஆயிடுச்சுல. என்னங்க காலையில் எந்திரிச்சு முத அப்பா என்ன முத என்ன வடை போடுவீங்க?
அப்பா ஃபஸ்ட்டு அப்பம் ஸ்வீட்டு, ஃபஸ்ட்டு ஸ்வீட்டு அப்பம்.
இங்கே பார்த்து சொல்லணும், இங்கே பார்த்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஸ்வீட்டா இனிப்போட தொடங்குவீங்க இவ்வளோ கடையை, ரைட்டு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் உளுந்த வடை, மூணாவது மூணாவது ஆமை வடை.
அடுத்து ரெண்டாவது உளுந்த வடை, மூணாவது ஆமை வடை, அடுத்து வெங்காய வடை.
பார்த்தீங்களா நண்பர்களே, சரியான வடை இருக்காரு. வடை எவ்வளோ ரேட்டு?
ஏழு ரூபா தாங்க, ஏழு ரூபா தான்.
என்னண்ணே ஏழு ரூபா தான் நண்பர்களே. வடை சரியான சரியான வடையாக போடுறாப்புல அண்ணே. உளுந்த இது பருப்பு வடையை வெறும் ஏழு ரூபா தான்.
இதோட சவுண்டு தாங்க வேற லெவல். இந்த புசு புசுன்னு வரும். அந்த பஸ்ஸு போகிறதுனால ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. என்ன நண்பர்களே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மழை இன்னைக்கு சரியான மழை, மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஆமாம்
வாக்கிங் போக முடியல. வாக்கிங் வந்த இடத்துல இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் என்னன்னா. ஆஹா, டீயும் உண்டா நண்பர்களே?
ஆமாம், டீ காப்பி டீ காப்பி ஆர்டர் வாங்குவோம்.
டீயும் உண்டா நண்பர்களே? காரணம் டீயா? அப்படியா அக்கா? எனக்கு ஒரு டீ போடுங்க.
சிறந்த முறையில் அனைத்து விசேஷத்துகளுக்கும் ஆர்டரு.
அப்போ அப்படி விசேஷம் ஆர்டர் போடுங்க.
ஆமாம்,
ஓகே, நான் இப்போ மீசை மணி பேரை சொன்னால் கம்மி பண்ணுங்க, ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, டிஸ்கவுண்ட் பண்ணுங்க.
டிஸ்கவுண்ட்
நம்ம பேரை சொன்னால் டிஸ்கவுண்ட் பண்ணுங்க. வீடியோ பாட்டு மீசை மணி வீடியோ பாட்டு வந்தேன் அப்படின்னா டிஸ்கவுண்ட் அடிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆஹா அண்ணே, பருப்பொடி ஒரு பரட்டு மட்டும் பரட்டி ஒன்று.
அனைத்து விசேஷ
அதனுடைய கலரே வேற, சூ நல்லா என்ன பொன் கலராக இருக்கும் பருப்போட. வெந்துருச்சுன்னா ஒரு பரட்டு அப்படி ஒரு பரட்டு இப்படி ஒரு பரட்டி போட்டு விடுங்க. பார்த்துரு என்னாண்டு அண்ணன் கண்டினியூட்டாக வடையை அடிச்ச மணிக்கு இருந்த ஒரு பருப்போட வந்துச்சு நண்பர்களே. அடடா சூப்பர். ஆஹா, ஒரு பருப்பு தனியாக வெந்து தனியாக துண்டா தெரியுது வார்த்தைகளா. ஆஹா, இதாண்டா பருப்பு வடை. பரட்டி விண்ணே பரட்டி விண்ணே. ஐயோ வந்துருச்சு எல்லாம் நண்பர், எல்லாம் வந்துருச்சு நண்பர்களே. வெந்து துண்டு துண்டா தனித்தனியாக ஓடுது கிடந்து. ஓகே நண்பர்களே, வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களை விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியும் தெரிந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட்டு போட்டு ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க. வேற ஒன்றும் இல்லை அண்ணே. ஓகேண்ணே, பாய்ண்ணே, பாய் சொல்லிருங்கண்ணே.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஓகே.